மதுரையில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் கடந்த ஆண்டு முதல் முறையாக தமிழர் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து இரண்டாம் ஆண்டாக கடந்த 26ஆம் தேதி தமிழ்நாடு அரசு சார்பில் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கின. இப்போட்டிகள் மே 3ஆம் தேதி வரை நடைபெறுகின்றன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் உற்சாகப்படுத்தும் வகையில் பல்லாங்குழி, தட்டாங்கல், கோலி, தாயம், கிட்டிப்புல், நுங்குவண்டி என பல்வேறு வகையான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதில் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இப்போட்டிகள் நாள்தோறும் காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடத்தப்படுகின்றன. கோடைக்கால விடுமுறையை ஒட்டி நடத்தப்படும் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். செல்போனில் உள்ள ஆன்லைன் விளையாட்டுகளை விட பாரம்பரிய விளையாட்டுகள் மிகுந்த உற்சாகத்தை தருகிறது என்றும் சிறந்த அனுபவமாக உள்ளது என்றும் மாணவர்கள் கூறுகின்றனர்.
இன்றைக்கி நான் காந்தி மியூசியம் வந்து என் அக்கா கூட பல்லாங்குழி விளையாண்டு ஜெயிச்சிருக்கேன். இது வந்து நம்ம உண்மையாக விளையாண்டு ஜெயிக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. செல்ஃபோனில் விளையாடும் போது நார்மலாக இருக்குது.
2K கிட்ஸுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப பாரம்பரிய விளையாட்டு, அந்த 90s kids விளையாட வேண்டிய விளையாட்டுகள். இது எப்படி எங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து எங்க கூட விளையாடுவாங்க. ஸோ அதை வச்சு எனக்கு கொஞ்சம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இது விளையாடும் போது ரொம்ப யோசிச்சு கூர்மையாக புத்தியை வந்து கூர்மையாக வச்சு விளையாடணும், அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் இங்கே வந்திருக்கோம்னா, 3 மணி நேரம் வந்து ஃபோனே யூஸ் பண்ணிட்டு இருக்க நம்ம வந்து கொஞ்சமாச்சும் வந்து 90s கிட்ஸோட விளையாட்டுகள் வந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து ஓல்டேஜ், நிறைய முதியோர்கள் நிறைய வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து எங்களுக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருந்திருக்கு. வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் வெளியே வந்து கொஞ்சம் ஜாலியாக வந்து இந்த மாதிரி பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருக்கு.
பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் பொதுமக்கள் சிலர் தங்கள் குடும்பத்துடன் பங்கேற்கின்றனர். அரசு அருங்காட்சியகம் சார்பில் நடத்தப்படும் போட்டிகள் தங்களின் இளமை பருவத்தை நினைவூட்டுவதாக பொதுமக்கள் மகிழ்கின்றனர். மேலும் ஒரு விளையாட்டை குடும்பத்துடன் விளையாடும் போது அது அன்பின் பிணைப்பை வலுப்படுத்துகிறது. அதே நேரத்தில் பாரம்பரிய விளையாட்டுகளை தொடர்ந்து விளையாட வேண்டுமென்ற உந்துதல் இளம் தலைமுறைக்கு ஏற்படுகிறது.
இங்கே எல்லாரும் நான் என் மருமக்க மாதிரி எல்லாருமே விளையாண்டோம். விளாண்டு நானும் வின் பண்ணியிருக்கேன், என் மருமகளும் வின் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அப்போ அந்த காலத்தில் விளையாண்டது அது இப்போ விளையாண்டுற மாதிரி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பேரன் பேத்திக எல்லாமே வந்திருக்காங்க. என் 4 மருமகளுக்குமே நான் பல்லாங்குழி விதை எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க அதில் பழக்கப்படணும்னு சொல்லி அவங்களும் நல்லா விளையாடுவாங்க.
எங்களோட மாமியார் வந்து எங்களுக்கு பழமையான விளையாட்டுகளை வந்து அதிகம் என்கரேஜ் பண்ணுவாங்க. அதுக்கு தேவையான திங்ஸ்லேயே வாங்கி கொடுத்து பேரம்பேத்திகளை இப்போ இன்ட்ரெஸ்டாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ madurai அரசு அருங்காட்சியகத்தில் வந்து இந்த மாதிரி விழாக்கள் திருவிழா மாதிரி நடத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நாங்கள் தெரிஞ்சவங்க நிறையா கூட்டிட்டு வரோம்.
கிராமிய விளையாட்டுகளை மீட்கும் முயற்சியை madurai அரசு அருங்காட்சியகம் மேற்கொண்டுள்ளதாக அதன் காப்பாட்சியர் மருதுபாண்டியன் தெரிவிக்கிறார். பாரம்பரிய விளையாட்டுகள் மனதிற்கும் மூளைக்கும் ஆற்றல் தருவதால் அனைத்து வயதினரும் ஆர்வத்துடன் விளையாடுவதாக கூறுகிறார்.
இந்த விளையாட்டினுடைய முதன்மை நோக்கம் பட்ஜெட்லெஸ் விளையாட்டுகள், எந்த விதமான செலவினங்களே இல்லாத நம் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி உட்கார்ந்து கொண்டு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. ஆனால் அதே நேரத்தில் மூளைக்கும் உடலுக்குமான ஒரு ஆற்றல் தரக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டை நாம் செயலூக்கம் பெற வேண்டும், அது மீண்டும் அது பெரிய அளவில் நாம் இந்த சமூகத்திற்குள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த மரபு விளையாட்டுகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. வயதானவர்கள் முதல் இளைய தலைமுறை வரையிலும் அனைவரும் மிக விருப்பத்துடனும் ஆர்வத்துடனும் பங்கேற்றுக் கொண்டு தங்களுடைய தோல்விகளை தாங்களே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த மனப்பக்குவத்துடன் கூடிய ஒரு விளையாட்டு. மே 3ஆம் தேதி வரையில் இந்த விளையாட்டுகள் இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக நொங்கு வண்டி போட்டியும் அம்மி அரைத்தல் போட்டி போன்ற பல போட்டிகள் வைப்பதற்கான முயற்சியிலும் அரசு அருங்காட்சியகம் இணைந்துள்ளது.
madurai அரசு அருங்காட்சியகம் சார்பில் நடத்தப்படும் தமிழர் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு பொதுமக்களிடையே கிடைத்திருக்கும் மிகுந்த வரவேற்பு தமிழ்நாடு அரசின் முயற்சிக்கு கிடைத்திருக்கும் மிகப்பெரிய பாராட்டாகும். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர் கே. ஜெய் கணேஷுடன் செய்தியாளர் எம். சுவாமிநாதன்.